செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கெலமங்கலத்தில் புதியதாக பிற்படுத்தப்பட்டோர் நல பல்தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் விடுதி கட்டிடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே.எம். சரயு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு வை. பிரகாஷ் ஓசூர், டி. ராமச்சந்திரன் தளி ஆகியோர் முன்னிலையில் இன்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் புதியதாக பிற்படுத்தப்பட்டோர் நல பல்தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் விடுதி கட்டிடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கே.எம். சரயு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் இன்று குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் மூலமாக அரசாணை நிலை எண் 64 பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை நாள் 13/8/2024 படி கெலமங்கலம் பல்தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் கல்லூரிக்கு சொந்தமான இடத்தில் அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் விடுதி புதியதாக துவங்க உத்தரவிடப்பட்டது. இங்கு இந்த மாணவர்கள் விடுதி மாணவர்கள் மற்றும் பல்தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் ஆகியோர்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் இவ்விடுதி துவங்கப்படும் என அறிவிப்பினை தொடர்ந்து தற்பொழுது கெலமங்கலம் அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல பல்தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் விடுதி கட்டிடம் இன்று 4/10/2024 அன்று மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் தங்குவதற்கு ஏற்கனவே 46 விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. இவ்விடுதிகளில் 3071 மாணவ மாணவிகள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். தற்பொழுது கூடுதலாக கெலமங்கலம் அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரியில் துவங்கப்பட்டுள்ளது. மாணவர் விடுதியில் 100 மாணவர்கள் தங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவாக சேமியா, கிச்சடி, தக்காளி சட்னி, சாம்பார், பூரி மசால், இட்லி சாம்பார், சட்னி, பொங்கல், வரகு பொங்கல், தினை அரிசி பொங்கல், கத்திரிக்காய் கொத்து, வடை, ரவை, கிச்சடி, தேங்காய் சட்னி அல்லது நவதானிய தோசை ஆகியவை வழங்கப்படுகிறது. மதிய உணவாக சாம்பார் சாதம், இருவகை பொரியல், ரசம், மோர், முட்டை, காய்கறி பிரியாணி, காய்கறி குருமா, மட்டன் சிக்கன் குருமா அல்லது குழம்பு கூட்டு, தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், காரக்குழம்பு, புதினா சாதம், கேரட் சாதம், கருவேப்பிலை சாதம், பருப்பு துவையல், அப்பளம் ஆகியவை வழங்கப்படுகிறது. மாலை நேரங்களில் சுண்டல், சுக்குமல்லி காப்பி, தேநீர் ஆகியவை வழங்கப்படுகிறது. இரவு உணவாக சப்பாத்தி குருமா, இட்லி, சாம்பார், சட்னி, காய்கறி புலாவ், குருமா, ரவை, ரைத்தா, ஊத்தப்பம், கோதுமை தோசை, தக்காளி சட்னி, பொரியல், ரசம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம் மற்றும் வறுவல் ஆகியவை வழங்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் பள்ளி விடுதிகளில் ஆட்டிறைச்சி 80 கிராம், கோழி இறைச்சி 100 கிராம், கல்லூரி விடுதிகளில் ஆட்டிறைச்சி 80 கிராம், கோழி இறைச்சி 120 கிராம் வழங்கப்படுகிறது. வாரத்தில் 5 நாட்கள் முட்டை வழங்கப்படுகிறது. முட்டை சாப்பிடாத மாணவ மாணவிகளுக்கு ஒரு வாழைப்பழம் வழங்கப்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கு விடுதியில் அடிப்படை வசதிகளான மின்விசிறி, படுக்கை வசதி, கழிப்பறை வசதி, சுகாதாரமான குடிநீர் மற்றும் சுகாதாரமான சமையலற்ற போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவ்விடுதி அஞ்செட்டி, தளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட மலை கிராம மாணவர்கள் பயன்பெறும் வகையில் துவங்கப்பட்டுள்ளது. எனவே இவ்விடுதிகளில் பயிலும் மாணவர்கள் நல்ல முறையில் தொழிற்கல்வி கற்று வேலைவாய்ப்பில் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே.எம். சரயு அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி மணிமேகலை நாகராஜ், கெலமங்கலம் ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திருமதி பத்மலதா, வட்டாட்சியர்கள் திரு கோகுல்நாத், மோகன்தாஸ், வட்டார வளர்ச்சி அலுவலர் சாந்தி, சதீஷ் பாபு, கல்லூரி முதல்வர் கோவிந்தராஜ், துணை முதல்வர் சாந்தி, மீனா, விடுதி காப்பாளர் வீரப்பன் மற்றும் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.